விபத்தில் சிக்கிய முதியவரை முதலுதவி செய்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த முன்னாள் அமைச்சர் காமராஜ். இதனால் நெகிழ்ச்சியுடன் பொதுமக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் அருகே உள்ள அவளிவநல்லூர் பகுதியில் விபத்தில் சிக்கிய முதியவரை அப்பகுதியாக சென்ற முன்னாள் அமைச்சர் ஆர். காமராஜ் முதலுதவி செய்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். நன்னிலம் தொகுதிக்கு உட்பட்ட வலங்கைமான் மேற்கு ஒன்றியம் சார்ந்த அவளிவநல்லூர் பகுதியில் இருசக்கர வாகனத்தில் சென்ற சுப்பிரமணியன் என்ற முதியவர் விபத்தில் அடிபட்டு நடக்க முடியாமல் படுகாயத்துடன் இருந்தார். இந்த நிலையில் அவ்வழியே சென்ற திருவாரூர் அதிமுக மாவட்ட செயலாளரும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் தமிழக அமைச்சரும் நன்னிலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ஆர். காமராஜ் விபத்தில் படுகாயமடைந்த சுப்பிரமணியனுக்கு முதலுதவி செய்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். இதனைக் கண்டு நெகிழ்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் முன்னாள் அமைச்சருக்கு நன்றி தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.